மார்கழி பிறந்துருச்சுங்க. பனைத்தொழில் விரைவில் ஆரம்பிக்க போது பனை தொழில் செய்ய போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து அனைவரும் தவறாமல் உரிமம் வாங்குங்க. பனை தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்ற கணக்கு நீங்கள் உரிமம் வாங்கினால் மட்டும்தான் அது உண்மையான கணக்காக அரசு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். நிறைய பேருக்கு சரியான புரிதல் இல்லை, சிலர் வந்து குழப்பி விடுறாங்க. அதே போல் பனை ஏறுவதற்கான லைசன்ஸ் அப்படின்றது வேற, பனை வாரியம் அப்படின்றது அதில் இருக்கிற லைசன்ஸ் அப்படின்றது வேற. பனை வாரியத்தில் வாங்குகிற உரிமத்தை வச்சு நீங்கள் வந்து மரம் ஏற முடியாது. பனை ஏறுவதற்கான உரிமம், மரம் ஏறுவதற்கான உரிமம் அப்படின்னு ஒவ்வொரு காதி அலுவலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேலாண்மை அலுவலர்னு இருப்பாங்க, இயக்குனர்னு. அவங்கக்கிட்ட நீங்கள் போய் அப்ரோச் பண்ணி இந்த லைசன்ஸை முறையாக நீங்கள் தயவு செய்து வாங்குங்க. பனை தொழிலாளர்களே இல்லை, பனை தொழிலாளர்களோட கணக்கு சரியாக இல்லாததால் அதற்கான எந்த ஒரு பெரிய அளவு முன்னேற்பாடும் அதற்கு தகுந்த மேலாண்மையும் எதுவுமே வந்து இப்போ வரை சரிவரை செய்யப்படாமல் இருக்குது. அதனால் தயவு செய்து பனை தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் கணக்கில் இருக்கீங்க அப்படின்றத எப்படியாவது போராடி அந்த உரிமத்தை வாங்குங்க. இவ்வளோ பேர் பனை தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்ற எண்ணிக்கையோட ஆதாரத்தோட பனை தொழிலாளர்.